ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லெவன்த்து ஹிஸ்ட்ரி தொகுதி ஒன் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை உள்ள பாடத்தில் கற்கருவிகள் டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். வரலாற்றுக்கு முந்தைய காலம் குறித்த ஆய்வுத்துறை பெரும்பாலும் கற்கருவிகளையே சார்ந்துள்ளதாம். கற்கால மனிதரின் வாழிடங்கள் கல்லாலான கருவிகள் கிடைப்பதை அடிப்படையாக கொண்டு தான் அடையாளம் காணப்படுகிறதாம். மனித மூதாதையர் கருவிகள் செய்ய பெரிய கற்பாலங்களையும் கூழாங்கற்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை மற்றொரு உறுதி வாய்ந்த கல்லால் சீவி கருவிகளை உருவாக்கியிருக்காங்க. இவ்வாறு கற்களை செதுக்கி கோடரி, சிறு கோடரி, துண்டாக்கும் கருவி, பிளக்கும் கருவி இவற்றையெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. நன்கு சிந்தித்து உருவாக்கப்பட்ட வடிவமைப்பையும் சீரான தோற்றத்தையும் கொண்ட இந்த கருவிகள் கற்கால மனிதர்களின் அறிவாற்றலையும் திறனையும் காட்டுகிறது. வேட்டையாடுவதற்கும் வேட்டையாடப்பட்ட விலங்குகளின் உடலிலிருந்து தோலை உரித்து எடுப்பதற்கும் இறைச்சியை வெட்டி எடுப்பதற்கும் எலும்பின் மஜ்ஜையை பிரித்தெடுப்பதற்கும் எலும்புகளை உடைப்பதற்கும் கிழங்குகளை அகழ்ந்தெடுப்பதற்கும் உணவை பதப்படுத்துவதற்கும் இந்த கருவிகளை பயன்படுத்தியுள்ளனர். பழங்கற்கால கற்கருவிகளின் ஆக்கம், அதற்கான உழைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அக்கால பண்பாடு மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. தொடக்க கால அச்சூலியன், இடைக்கால அச்சூலியன், பிற்கால அச்சூலியன். பன்முகம் கொண்ட கோள வடிவம் கொண்ட பொருட்கள், கோடரி, வெட்டுக்கத்திகள், செதுக்கும் கருவிகள் இதெல்லாமே தொடக்க கால அச்சூலியன் மரபில் அடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலை, கடற்கரை பகுதிகள், வடகிழக்கு இந்தியா ஆகிய இடங்களில் அச்சூலியன் மரபுக்கான அடையாளங்கள் காணப்படவில்லையாம். பெருமழை இதற்கு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது பொருத்தமற்ற சூழல், மூலப்பொருட்களின் பற்றாக்குறை இதெல்லாமே மக்களின் குடியேற்றத்தை தடுத்திருக்கலாம். ஒருவேளை வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை சேர்ந்த மக்களுக்கு இந்த பகுதியில் குடியேற வேண்டிய தேவையில்லாமல் போயிருக்கலாம். இம்மக்கள் வாழ்ந்த இடங்கள் அதிக எண்ணிக்கையில் மத்திய இந்தியாவிலும் இந்தியாவின் தென்கிழக்கு பகுதியிலும், அதாவது சென்னைக்கு அருகில் கண்டறியப்பட்டுள்ளதாம். இந்த பகுதிகள் அதிக அளவில் மழையை பெறுவதால் பசுமை மாறாமலும் அதிக வளங்களுடனும் உள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.